வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கையில் கடந்த நாட்களில் டிட்வா புயல் வெறும் பெரும் வெள்ளப்பெருக்கத்தை ஏற்படுத்தி தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணித்த செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இப்போது தமிழகத்துக்கு கிழக்கு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட இடத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று கிழக்கே முன்னேறி சென்று மீண்டும் மேற்கே முன்னேறி வரும் பொழுது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கே முன்னேறி வரும். இன்று இரவு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே தரையேறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறி நாளை மேலும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து டிசம்பர் நான்காம் தேதி ஒரு காற்று சுழற்சியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்றும் நாளையும் இலங்கையில் சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் படிப்படியாக நான்காம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. இன்றே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. நாளை மேலும் சற்று பரப்பில் கூடும். நான்காம் தேதியிலிருந்து கன முதல் மிக கனமழை வரை மேற்கு மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்பது. ஐந்தாம் தேதி பரவலாகவே கனமழையாகவும் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்பது. வரும் நாட்கள் படிப்படியாக இலங்கையில் மழையின் தீவிரம் அதிகரிக்க இருக்கிறது. அதே வழியில் உங்கள் மீட்பு பணிகளை துரிதமாக மீட்பு பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவு நீடிக்கும் என்பதால் உங்களுக்கு மீட்பு பணிக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் நீங்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை தெற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. இன்று தலைமன்னார், புத்தளம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களாம் இன்று பரவலாகவே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பது. அதேபோல தெற்கு மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவாக ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது இன்று டிசம்பர் இரண்டாம் தேதி. ஆனால் இன்று டிசம்பர் இரண்டை விட நாளை டிசம்பர் மூன்றாம் தேதி பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் டிசம்பர் நான்காம் தேதி நிகழ்வு செயலிழந்துவிடும் என்பதால் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் சீனக்கடலிலிருந்து வெப்ப நீராவி காற்று முழுமையாக இலங்கைக்கு கிடைக்கும் என்பதால் பரவலான மழைப்பொழிவு மேற்கு பகுதியில் கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைத்தாலும் மேற்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம் தொடங்கி அம்பாந்தோட்டை வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பன்னிரெண்டு பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் திரிகோணமலை, முல்லைத்தீவு, அனுராதபுரம், மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் நான்காம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் நான்காம் தேதி மீண்டும், அதாவது வெள்ளம் வடியாத இடத்தில் மீண்டும் மழை பெய்யும் பொழுது கூடுதலான மழைநீர் சேரும் என்பதால் பாதிக்கும் மழையாகவே இருக்கும் இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் நான்கை விட டிசம்பர் ஐந்தாம் தேதி மேலும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் பரவலாக கனமழை, அதேபோல தம்புளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கும் பரவலாக கனமழை, பரவலாக மிக கனமழை எதிர்பார்க்கலாம். சிலாபத்துக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு டிசம்பர் நான்கு ஐந்து பரவலான கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் நான்கு ஐந்து தேதியை பொறுத்தவரை தெற்கு மாகாணங்களுக்கு, தம்புளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு டிசம்பர் ஆறாம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாகவும் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி சற்று மழை தீவிரம் குறையும். அதாவது இலங்கைக்கு அருகே வழி வரும் காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு படிப்படியாக மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் ஏழு எட்டு தேதியில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி காற்று சுழற்சி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் நான்கு ஐந்து தேதிகளில் மழைப்பொழிவு சற்று தீவிர மழைப்பொழிவு இருந்தாலும் டிசம்பர் ஆறு ஏழு எட்டு தேதிகளில் அனைத்து மாநிலங்களுக்கும் மழை கிடைக்கும். ஆனால் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். டிசம்பர் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை வட மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மழைப்பொழிவு மீண்டும் இலங்கையில் சற்று பரவலாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதினைந்தாம் தேதி வரை மழை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீட்பு பணிகளுக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் டிசம்பர் நான்கு ஐந்து தேதிகளில் சிலாபத்துக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வடக்குடி வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பெரும்பாலான நேரங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து சாரல், தூறல், மேகமூட்டம் இப்படிப்பட்ட வானிலையாக யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் என்று குமரிக்கடல், கிழக்கு பகுதி வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். இலங்கைக்கு வடக்கு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் இன்று ஒரு நாள் மட்டும். நாளையிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.